சிவாய நம.
இருந்தாலும் அவர் அந்த
பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதி வரிச்சிக்குடி, அதாவது வசிஷ்டர் பூஜை பண்ணதாக ஒரு வரலாறு சொல்கிறார்கள். அதே வந்து மருவி வரிச்சிக்குடி என்று ஆயிருக்கிறது என்று புதிதாக அந்த ஆலயத்தை முழுவதுமாக எடுத்து கட்டுகிறார்கள். லிங்கம் மட்டுமே இருந்திருக்கிறது. சூழ உள்ள சொத்துக்கள்லாம் சுவாமி பெயரிலேயே இருந்திருக்கிறது. முழுவதுமாக சுவாமி கருவறை, அம்பாள் கருவறை, முன் மண்டபங்கள், நந்தி மண்டபம், ஒரு பெரிய 5 நிலையா 5 நிலை ஒரு ராஜகோபுரம் கட்டி கிட்டத்தட்ட நிறைவாகி இருக்கிறது. இது நால்வர் மண்டபம் அமைத்திருக்கிறார்கள். சிவாய நம. எல்லாம் மிக மிக சிறப்பாக திருப்பணி செய்திருக்கிறார்கள். சவதி பேர் என்னங்க?
கண்ணன் சிற்பி.
கண்ணன் சிற்பி. ஊர் வரிச்சிக்குடியே தான் கண்ணன் சிற்பி.
வரிச்சிக்குடி.
அது பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். மிகவும் சிறப்பாக போற்றத்தக்க வகையிலே செய்திருக்கிறார். அது விநாயகர் ஆலயம். பக்கத்திலேயே சுப்பிரமணிய சுவாமிக்கு, அடுத்து கஜலட்சுமிக்கு அந்த பக்கம் அமைத்திருக்கிறார்கள். சிவாய நம. இன்று 3/3/2024 இதை பார்வையிடுவதற்காக அன்பர்கள் அழைத்தார்கள். கிட்டத்தட்ட 90% பணிகள் நிறைவாகி இருக்கின்றன. இந்த பாதைகள் எல்லாம் போட வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். பாண்டிச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதி வரிச்சிக்குடி என்ற ஊரிலே சிவாலயம் ஒன்று புதிதாக எழுப்பப்பட்டிருக்கிறது. இதை கண்ணன் என்ற ஸ்தபதி இதை முழுமையாக எடுத்து கட்டியிருக்கிறார். இந்த ஊரை சேர்ந்தவர். இந்த ஊர் அன்பர்கள் எல்லாம் வந்து சேர்ந்து பலருடைய பங்களிப்போடு அற்புதமாக கட்டியிருக்கிறார்கள். அது ஒரு 5 நிலை ராஜகோபுரம் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார்கள். இந்த காலத்தில் இதை இப்படியெல்லாம் வந்து கட்டுவது என்பது மிக மிக அரிது. அந்த பக்தி உணர்வு எப்படியோ தோண்டி இந்த இறைவன் அப்படி எழுத்தியிருக்கிறார். அகஸ்தீஸ்வர சுவாமி என்று பெயர். அம்பிகை வந்து ஞானாம்பிகை என்று அங்கே பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த சுவாமி கருவறை விமானம் மிகவும் சிறப்பாக கட்டி அந்த சுதை சிற்பங்களெல்லாம் நன்றாக அமைத்திருக்கிறார்கள். அங்கே விநாயகர், முருகன், கஜலட்சுமி எல்லாம் அமைத்திருக்கிறார்கள். முன் மண்டபத்திலே சுதையெல்லாம் போட்டு அற்புதமாக செய்திருக்கிறார்கள். இந்த பாதை அமைக்க வேண்டும். சுற்றுச்சுவரும் கிட்டத்தட்ட எடுத்துக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட ஒரு 90% பணிகள் நிறைவடைந்து இருக்கின்றன. சுவாமி இங்கே ஆவாகனம் செய்யப்பட்டு தனியாக ஒரு தகர கொட்டகையிலே வைத்து சிவாச்சாரியார் பூஜை நாளும் நடந்து வருகிறது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.